அந்த பையனை அகத்திய பெருமானோட நாமத்தை சொல்ல சொல்லியிருக்காங்க. அதில் ஏற்பட்டு சொல்லி போன வாரம் தானே சொன்னது என்ன, அதுக்குள்ளே 10-15 நாளைக்குள்ளே அது நடந்த அதிசயம், முன்னேற்றங்கள், அதை பற்றி சபையில் பகிர்ந்துக்கிடணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்ச இறை காட்சிகள் அதெல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அகத்திய பெருமான் சொல்லி எத்தனை நாள் அவங்க பூஜை இது பண்ணிட்டு வராங்க, தவம் பண்ணிட்டு வராங்க? ஒரு
2-3 நாள் தான் ஆச்சு. தவம் பண்ணுறது ஒரு 5-6 நாள் ஆச்சு. பூஜை பண்ணது வந்து இந்த 2-3 நாள் தான் ஆச்சு.
சரி, ரைட். அகத்திய பெருமான்ட்ட சொல்லுங்கள், அந்த நிகழ்வை விரிவாக சொல்லுங்கள்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைசித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்சமகா அகத்திய வாலசித்தபை திருவடிகள் போற்றி. என்னுடைய சகோதரியின் மகனுக்கு ஒழுங்காக பேச்சு வரவில்லை. ஓரிரு வார்த்தைகளை பேசிவிட்டு நிப்பாட்டி விடுவான் சில நாட்களுக்கு பிறகாக. அவ்வாறு இருக்கும்போது அகத்தியர் திருவடியில் அதனை சமர்ப்பித்த பொழுது அகத்தியர் மீது என் சகோதரி கொண்ட அன்பின் பரிபூரணத்தால் இப்பொழுது முதல் நாள் தவத்தில் அமர்ந்த பொழுது அகத்தியர் காட்சி கொடுத்திருக்கிறார். அவளுக்கு கண்களில் தார தாரையாக கண்ணீர் வடிந்து கொண்டே இருந்ததாம். பின்பு சிவமகா வாலை சித்தர் முகம் மட்டும் காட்சி கொடுத்ததாம். அகத்தியர் வந்து இந்த காணொலியை அந்த பையனுக்கு காட்டி இவர் தான் உன்னை பேச வைக்க போகிறான்னு சொல்லி சொல்லி காமிக்க சொன்னீங்க. அவனும் பார்த்து சாமி காப்பாற்று அப்படின்னு சொல்லியிருக்கான். அகத்தியரை பார்த்து அந்த காணொலியை பார்த்து சொல்லியிருக்கான். முன்னாடிலாம் ஓரிரு வார்த்தை எப்போவாச்சும் பேசுவான். இப்போ வந்து 5-6 வார்த்தையை சேர்த்து பேசுகிறான். ஒரு 4 நாளில் எவ்வளோ வித்தியாசங்கள் நிகழ்த்தியிருக்காரு அகத்தியர். அதுவும் ஆழி தாண்டி இருக்கிறார். ஆழி தாண்டி இருக்காங்க. அவங்க நேரில் கூட இங்கே வந்ததில்லை. கோமாதா பூஜை வந்து லைவில் ஃபோனில் தான் பார்த்துருக்காங்க. அதுக்கே இவ்வளோ பெரிய மாற்றமும் நிகழ்த்தியிருக்கு இந்த சபை. அகத்தியருக்கு மிகப்பெரிய நன்றி. அவங்களும் இப்போ அதான் அன்னதானத்துக்கு ஏதாவது கைங்கரியம் பண்ணணும், எனக்கு வந்து விருப்பம் இருக்குது, ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்க சொன்னாங்க சார்.
அகத்திய பெருமான்ட்ட சொல்லுங்கள்.
அகத்தியர் பக்கத்துலேயே இந்த டெய்லி ஒரு ஒரு காட்சி கிடைக்குதான் தவத்தில் அக்கா உட்காரும் போது.
அதான்
அகத்தியர் பக்கத்துலேயே அந்த பையன் நிற்கிற மாதிரியும் சிரிச்சுக்கிட்டே நிற்கிற மாதிரியும் பின்னாடி எங்கள் அக்காவை பார்த்து சிரிக்கிற மாதிரியும் ரொம்ப ஒல்லியாக தான் இருப்பான். இப்போ அகத்தியர் பக்கத்தில் நின்று காட்சி கொடுக்கும்போது நல்ல திடமான ஒரு பையன் மாதிரியும் அகத்தியரோட அருளால் வளர்கிற மாதிரியும் ஒரு மாதிரி சூட்சமங்களாம் நிறைய காமிச்சிருக்காங்க அக்காவுக்கு.
அகத்திய பெருமான் காட்சிகள் மூலமாக நிரூபணம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த எல்லையில் போய் நான் கூட இருக்கேன், நான் உங்கள் குடும்பத்தோடு இருக்கேன் அப்படின்னு காட்சிகள் நிகழ்த்தது மட்டும் இல்லாமல் காட்சியாகவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த பையனோட ஆரோக்கிய நிலைகளையும் தேஜஸாக காமிக்காங்க.
ஆமாம் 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 சார்.
அது எல்லா குடும்பங்களையும் நடந்துக்கிட்டு வருது. இப்போ நீங்கள் சொன்னதுக்கு உங்களுக்கும் நன்றி தெரிவித்து அது அகத்திய பெருமான் திருவடியில் எல்லாரும் இந்த உணர்நிலையில் இருக்காங்க. சித்து சபை சீடர்கள் வந்து உயர் சரணாதி கண்டவங்க இல்லங்களில் பூரா நடக்கு, வெளிநாடுகளில் நடக்கு. அது எடுத்துக்காட்டுகள் ரொம்ப இருக்குது. இங்கே இருக்கக்கூடிய திருச்சி எல்லைகள், அங்கங்கே இருக்கக்கூடிய வீடுகள் எல்லாம் நடந்துக்கிட்டு தான் வருது. இந்த விஷயங்களையும் பறைசாற்று நிலை மூலமாக உலகுக்கு அறிய செய்து சபையோட ஆற்றலை அகத்திய பெருமானோட அருட்கருணை எல்லாருக்கும் தெரியப்படுத்துறதுக்கு இந்த பகிர்வு ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அதையும் அகத்திய பெருமான் திருவடிகளை சமர்ப்பணம் செய்வோம்.
உயர்நிலை இறை பேராற்றல் வளம் வரும் அகத்திய மகா வாலை சித்த சபைதனில் உள்ளிருந்து கூறுகின்ற ஆகம நிலை என்பது சரணாகதியோடு வந்து அமர்ந்து வணங்கி வாழ்த்தி சிவமகா வாலை சித்தனை வாழும் குருதனை தன் குருவாக ஏற்று வளம் வருகின்ற ஒரு சீடனுக்கு அவன் வினவுகின்ற அந்நிலை, தன் சகோதரியின் நிலை, தன் சகோதரியினுடைய மைந்தனுடைய நிலை பற்றிய ஆழி நாடு தாண்டி அமர்ந்திருந்த அக்கணமும் இவன் கொண்ட சரணாகதியின் பால் அகத்தியன் உரைக்கின்ற ஆகமம் எங்கிருந்து வருகின்றது? சிவத்தின் திருவடிகளில் சமர்ப்பிக்கப்படுகின்ற ஆகமமே அங்கிருந்து வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வழங்கப்படுகின்ற ஆகமத்தினை ஆகமம் பெரிதல்ல, யாம் வழங்கும் ஆகமம் பெரிதல்ல, அதனை நிறைவேற்றுகின்ற தன்மை வடிவம் மட்டும் பெரிதல்ல, உள்ளுக்குள் சரணாகதியே உயர் பெருமகா வடிவம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சரணாகதி, அடிபணிவு, ஆழ்நிலை உணர்தல் தன்மையே அவர்களை உயரச் செய்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு சபைதனில் இருக்கும் யாம் உரைத்தவாறு அத்துணை கட்டிடங்களும் கற்களால் மண்களால் கட்டப்பட்டவை அல்ல. ஆற்றல் கொண்ட தவமும் சிவமும் ஒன்றாக தவம் ஏற்றிய புனர்ஜென்ம நிலை வழங்கும் அத்தகைய நந்தினி அமர்ந்து அக்கோமாதாவிற்குள் அத்துணை ஆற்றலும் உட்புக வேண்டும். அவ்வாறு உட்புகுந்த ஆற்றல் எல்லாம் வருவோர்க்கு நிச்சயமாக ஆற்றல் வழங்க வேண்டும், அருள்நிலை வழங்க வேண்டும் என்பது எம்பெருமான் அண்ட பிரம்மாண்ட நாயகனுடைய கட்டளை என்று அகத்தியன் உரைக்கிறார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கட்டளையை பிறப்பிக்கின்ற ஆற்றல் எங்கிருந்து வருகின்றது? இச்சபையின் அடி ஆழ்நிலை தவநிலைக்குள் சரணாகதிக்குள் என்று வருகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு உயர் சரணாகதியின் ஒட்டுமொத்த பெருமகா நிகழ்வின் பரிசாக கிடைக்கப் பெறும் நிலை யாம் உரைத்த ஒரு மண்டல நாட்களுக்கு உள்ளாக நிச்சயம் அச்சிறுவன் அகத்தியன் போல் உரையாடுவான் என்பது உறுதி என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஆற்றல் பெற்ற ஆகம ஆசிதனை அகத்தியன் வழங்குகின்ற பொழுது அகத்தியனுக்குள் அமர்ந்திருப்பவன் சிவமும் சிவமகா வாழைச்சித்தனும் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வார்த்தெடுக்கும் வளர்த்தெடுக்கும் அடியிலிருந்து சிவ அடியிலிருந்து வழங்கி நிற்கும் ஆகம நிலைக்குள் இருக்கும் சரணாகதிக்கு அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்கி உயரட்டும், மென்மேலும் வளர்ந்து அகத்தியனுடைய அத்தகைய மகா சபையினுடைய ஆற்றல் உயர்வதற்குரிய அற்புத ஆற்றலினை வாரி வழங்கும் சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி அனைத்து உயர் நிகழ்வுகளையும் எமை வாழ்த்தும் வாழ்த்துக்களையும் சபையை வாழ்த்தும் வாழ்த்துக்களை எல்லாம் எம் பிரம்மாண்ட நாயகனின் திருவடியில் சமர்ப்பித்து நல்லாசி வழங்கி அமர்ந்திருக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
நமக. ஓம் அகத்தீசாய நமக. ரெக்கார்டிங்ல இருக்கலாம்.
சாமி அப்படி சாமி இன்னொன்று வந்து அப்படியே அவளுக்கு சில நேரம் அந்த கெட்ட கனவுகள் வருதுன்னு சொல்லி சொல்கிறா சாமி. அதை சாமிகிட்ட தெரிவிக்க சொன்னா திடீர்னு அந்த பையனை ஹாஸ்பிட்டல் கூட்டம் போகிற மாதிரி இவளுக்கு எங்கள் அக்கா கனவு வருதான்.
அவையெல்லாம் வினை நிலைகள் கழிகின்ற ஒவ்வொரு சுவடு என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அக்கனவுகள் எல்லாம் தவிடுபொடியாக்கப்படுகின்ற அற்புதமான ஆற்றல் பெற்ற சபைதனிலே ஒன்றாக சீடர்களாய் சீடனாய் ஆண் பெண் இருபாலாரும் எவர் வேண்டுமானாலும் வலம் வருகின்ற பொழுது அத்துணையும் தவிடுபொடியாக்குகின்ற ஆற்றல் பெற்ற ஆதி கைலாய சிவசூட்சம நூலாய் அமர்ந்த சித்தன் அமர்ந்த சபை இச்சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய.
யாமுறைக்கும் உரைக்குள் இருக்கும் சீற்ற வெப்பத்தினை உணர்கின்ற சீடன் உள்ளுக்குள் இருக்கும் ஆன்ம நிலைக்குள் அகத்தியனை அறிவான், சித்தனை அறிவான், அறிந்து அத்துணை நிலைகளையும் அவனே அறிவான் என்று அகத்தியன் ஆசி கூறி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக. கட் பண்ணி திருப்பி பதிஞ்சுக்கோங்க.